கடந்த ஆறு மாசமா இவருக்கு பெயின் ரொம்ப சிவியர் ஆனதுனால இவரால வந்து தொடர்ந்து வேலை பார்க்க முடியல. ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, ஸ்கேன் பண்ணிருக்காங்க. ஸ்கேன் பண்ணதுல இவங்களுக்கு கொஞ்சம் ஜவ்வு விலகி இருக்குன்னு சொல்லி ரொம்ப நேரம் நிக்க முடியல, நடக்க முடியல, கண்டினியூஸா உட்கார முடியல. இந்த சுச்சுவேஷன் அவரால் வேலையே பார்க்க முடியாம ஆயிடுச்சு. ஆபரேஷன் பண்ற ஒரு சுச்சுவேஷன் கிட்ட போயிட்டாரு அவரு. இந்த சுச்சுவேஷன்ல தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க.
நான் வந்து ஊருக்கு நாடு வேதனையாக இந்த இதனால வேதனையாக இங்க வந்து sun மருத்துவமனைக்கு வந்தேன். இங்கே வந்து கடவுள் புண்ணியத்துல நல்ல முறையில பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது எனக்கு இந்த ஆறு மாசத்துல உள்ள இன்னைக்கு ரிலேஷன் ஆயிடுச்சு. நல்ல முறையில நல்லா பார்த்தாங்க.
நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோல நம்ம ஸ்பைன் முதுகு தண்டுவடத்துல எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல ஜவ்வு விலகி அதனால இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறதுனால பாதிக்கப்பட்ட ஒருத்தரோட வீடியோ தான் பார்க்க போறோம். இவர் வந்து ஒரு என்ஆர்ஐ. இவர் சவுதியில வேலை பார்க்கறாங்க. கஷ்டப்பட்டு குனிஞ்சு நிமிர்ந்து பாக்குற மாதிரியான ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, பிளம்பிங் ஒர்க் அந்த மாதிரி பாக்குறவங்க. வயசு ஐம்பத்தஞ்சு. கடந்த ஆறு மாசமா இவருக்கு பெயின் ரொம்ப சிவியர் ஆனதுனால இவரால வந்து தொடர்ந்து வேலை பார்க்க முடியல. ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, ஸ்கேன் பண்ணிருக்காங்க. ஸ்கேன் பண்ணதுல இவங்களுக்கு கொஞ்சம் ஜவ்வு விலகி இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் நடையே மாற ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரம் நிக்க முடியல, நடக்க முடியல, கண்டினியூஸா உட்கார முடியல. இந்த சுச்சுவேஷன் அவரால் வேலையே பார்க்க முடியாம ஆயிடுச்சு. ஆபரேஷன் பண்ற ஒரு சுச்சுவேஷன் கிட்ட போயிட்டாரு அவரு. இந்த சுச்சுவேஷன்ல தான் நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. பத்து நாள் தங்கியிருந்தாங்க. பத்து நாள்ல அவரு நல்லா ஸ்ட்ரெயிட்டா நல்லா நின்னுப்பாரு, நடந்துப்பாரு. அவர் பாட்டுக்கு குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குற அளவுக்கு கம்ப்ளீட்டாவே மாறிட்டாரு. அவரோட நல்ல முயற்சி பிளஸ் அவர் ஒரு கடுமையான உழைப்பாளிங்கிறதுனால டக்கு டக்கு நல்லாவே வந்து இம்ப்ரூவ் ஆகி ஃபுல்லாவே சரியாயிட்டாரு. பொதுவா முதுகு தண்டுவடத்துல ஜவ்வு விலகுற பிரச்சனை இருக்குது அப்படின்னா தாராளமா இங்க வாங்க, கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுப்போம். இப்ப அவரோட வீடியோ பாருங்க. Thank you.
இந்த அப்துல்லா பேஷனோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்ல பார்த்தோம்னா இம்ப்ரெஷன்ல அவங்களுக்கு லம்பார் ஸ்பாண்டைலோசிஸ் அப்படின்னு இருக்கு. லம்பார் ஸ்பாண்டைலோசிஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த போனுக்கு நடுவில் இருக்கக்கூடிய டிஸ்கெல்லாம் ரொம்ப தேஞ்சு போய் ஒன்னா ஃபியூஸ் ஆகக்கூடிய ஸ்டேஜ் தான் லம்பார் ஸ்பாண்டைலோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்து பார்த்தோம்னா சாக்ரலைசேஷன் ஆஃப் எல் ஃபைவ் வெர்டிபிரேன்னு இருக்கு. எல் ஃபைவ் போன் வந்து கீழே உள்ள போனோட ரொம்ப ஒட்டி போறதை தான் நம்ம சாக்ரலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு சாக்ரம் போன்ல வந்து பார்த்தோம்னா போன் மேரோ எடிமா இருக்கு. அதாவது எலும்புக்குள்ள வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு சின்ன ஒரு வீக்கம் மாதிரி இருந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா arthrosis L four L five facet ஜாயின்ட்ல வந்து தேய்மானம் இருக்கு. எல் ஃபோர் எல் ஃபைவ்ல டிஸ்க் பல்ஜ் இருக்கு. அதே மாதிரி ஆன்ட்ரோலிஸ்தசிஸ் லிஸ்டஸ் லிஸ்தசிஸ் அப்படிங்கிறது போன் வந்து ஃபார்வர்டா முன்னாடி கொஞ்சம் ஸ்லிப் ஆகி வருது. எல் ஃபோர் போன் வந்து எல் ஃபைவ்ல இருந்து கொஞ்சம் ஃபார்வர்டா முன்னாடி ஸ்லிப் ஆகி வந்திருக்கு. அதே மாதிரி டீஜெனரேஷன் ஆயிருக்கு. சாக்ரோலியாக் ஜாயின்ட்ல வந்து டீஜெனரேஷன் ஆயிருந்திருக்கு. இவங்களுக்கு இத்தனை ப்ராப்ளம் இருந்திருக்கு. ரொம்ப பெயினோட தான் வந்தாங்க.
ரைட் சைடு வந்து ரேடியேட்டோட வந்தாங்க. ஆனா இப்ப கம்ப்ளீட்டா cure ஆகி போயிட்டாங்க. இந்த ரிப்போர்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா லெவல், அந்த நம்ம டிஸ்கோட அந்த மில்லிமீட்டர் லெவல் எவ்வளோன்னு பார்த்தோம்னா எல் ஒன் எல் டூல லெவன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கு. நார்மலா எல்லா இடத்துலயுமே ஓரளவுக்கு ஓகேவா இருக்கு. ஆனா எல் ஃபோர் எல் ஃபைவ்ல பாத்தீங்கன்னா நைன் பாயிண்ட் எயிட் இருக்கு. நைன் பாயிண்ட் எயிட்ங்கிறது ரொம்ப கம்மி. ஆனா நம்ம வந்து பார்த்தோம்னா த்ரீல ஃபோர்ல இருக்கிறவங்கள கூட நம்ம சூப்பரா ரெடி பண்ணி அனுப்பிவிட்டுருக்கோம்.
வணக்கம் சார்.
உங்க பேர் என்ன சார்?
என் பேரு அப்துல்லா, முதுகுளத்தூர்.
உங்களுக்கு உங்க வயசு என்ன ஆகுது?
முதுகுளத்தூர். வயசு ஐம்பத்தாறு ஆகுது.
என்ன வேலை பாக்குறீங்க?
வேலை பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டடத்து வேலை எல்லா வேலையும் செய்வேன். ஆனா ஹார்ட் ஒர்க் வந்து இப்போ எலக்ட்ரிக் பிளம்பர் வேலை செய்யறேன். பஸ்ல
பார்வையில எத்தனை வருஷமா இருக்கீங்க?
ஆறுல ஐம்பத்தாறு வருஷமா இருக்கேன். முப்பத்தாறு வருஷமா நான் இருக்கேன்.
வலி உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்கு?
இப்ப ஒரு ஆறு மாசமா இருந்ததுல இப்ப கடவுள் புண்ணியத்துல பரவாயில்ல. நான் வந்து ஊருக்கு நாடு வேதனையாக இந்த இதனால வேதனையாக இங்க வந்து சன் மருத்துவமனைக்கு வந்தேன். இப்ப ஆறு மாசமா எனக்கு வெளிநாட்டுல இருந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல வேலை பார்த்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு. இங்க வந்து கடவுள் புண்ணியத்துல நல்லா பராமரித்து நல்லா கவனிச்சாங்க. நல்ல முறையில பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது எனக்கு இந்த ஆறு மாசத்துல உள்ள இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருச்சு. எது இருந்தாலும் அப்பப்போ வந்து ஒரு நாளைக்கு மூணு வேளை நல்ல முறையில பாக்குறாங்க. பரப்புற நல்ல கண்டிஷன்ல இருக்கேன். என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்ல முறையில என்னை கவனிச்சாங்க. நல்ல முறையில நல்லா பார்த்தாங்க. சங்கத்துல எல்லா எல்லாருக்கும் நல்ல மிக்க நன்றி. எல்லாருக்கும் நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் வேலை பார்த்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் வணக்கம்.